இந்த மைக் உலகத்தில் எண்ணற்ற புரட்சியாளர்கள் ஆகப்பெறும் கருத்துக்களை இதில் மூலமாகத்தான் வழங்கி புரட்சியை உருவாக்கினார்கள் அம்பேத்கர் மார்க்ஸ் லூதர் கிங் எண்ணற்ற பெருமக்கள் பேரறிஞர் அண்ணா உட்பட அவர்கள் பேசிய மைக்கு தான் ஐயா எம்ஜிஆர் பெருந்தலைவர் காமராஜர் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் இன்னொரு தாத்தா முக்கே தேவர் எல்லாரும் பேசிய மைக் காட்டுவோம் பாருங்க உங்களுக்கு அவங்க எல்லாம் பயன்படுத்திய மைக் அவர்கள் வழியே வந்த பிள்ளை என் கையில் இருக்கிறது இந்த ஒலி வாங்கி ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க கொடுக்க தமிழர்களுக்கு தண்ணீர் நாங்கள் முட்டாள்களா என்று கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மக்கள் அது முதல்வரும் துணை முதல்வரும் கட்சிக்கு ஒரு சொட்டு தண்ணி தராதவர்களுக்கு திமுக பத்து சீட்டு கொடுத்திருக்கு பத்து சீட்டு தண்ணி தரம் மறுக்கிற உன்னோடு கூட்டணி இல்லை என் நிலத்தில் ஒரு ஓட்டில்லை சீட்டில்லை என்று சொல்ல துணிவுகிறேன் அப்படி இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு செலுத்தி காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லு எண்ணூத்தி நாற்பது மீனவனை இந்திய கடலுக்குள் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் படகை பறித்து ஏலம் போடுகிறார் படகை சொந்த நாட்டு மக்களின் படகை பறித்துக் கொள்வதை தடுத்து காப்பாற்ற முடியவில்லை உலகின் வலிமை மிக்க கடற்படை ராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்கிறது என்கிறார்கள் யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அங்கே கப்பல்கள் நிற்கிறது போர்க்கப்பல்கள் அந்த பாதுகாப்பு பணியை யாரிடமிருந்து பாதுகாக்க என்னுடைய மீனவ சொந்தங்களை சிறைபிடிக்கும் போது தடுத்து காப்பாற்றியதா இந்திய கடற்படை ராணுவம் என்னுடைய மீனவர்களை சுட்டுக் போது தடுத்து காப்பாற்றியதா என்னுடைய வலையை கிழித்து வீசிய போது என் படகை பறித்து அரசுரமையாக்கி ஏலமிடுகிற போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது எத்தனை ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இன்னும் இலங்கை சிறைக்குள்ளே இதை தடுக்க பாதுகாக்க ஒருவர் இல்லை ஒருவர் குரல் அளவில் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கச்சத்தீவை மீட்பதில் நிலைப்பாடு என்ன தமிழ்நாடு அரசு வழக்கு போடும் உச்ச நீதிமன்றத்தில் பதில் மனு போடும் கச்சத்தீவை திருப்பி எடுக்க வேண்டும் என்ற கச்சத்தீவை எனக்கு என்று வைத்தால் கடல் எல்லை தூரம் கச்சத்தீவை அவனுக்கு கொடுத்துட்டால் அவனுக்கு கடல் எல்லை தூரம் எல்லை தாண்டி வருகிறான் எல்லை தாண்டி வருகிறான் எல்லை தாண்டி வருகிறான் என்று மீனவனை சிறைபிடிப்பது அடிப்பது வதைப்பது சித்திரவதை செய்வது சுட்டுக் கொள்வதென்றால் கேரளாவில் இருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா இந்த கேள்வியை பாருங்கள் போகிறார்கள் ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை ஏன் அவர்கள் தாக்கப்படுவதில்லை ஏன் அவர்கள் படைகள் பறிக்கப்படுவதில்லை ஏன் அவனை அந்த மண்ணின் மகனே மானம் உள்ளவன் ஆள்கிறான் அதனால தொட பயப்படுறான் உங்கள் பிள்ளைகள் எங்கள்ட்ட அதிகாரம் இருந்தால் ஒரு மீனவனை சிங்களன் தொடுவானா தொட முடுவானா எங்கள் தலைவன் அந்த நிலத்திலே தன் படையோடு நிற்கிற போது மீனவர்களுக்கு இவ்வளவு இடையூறு இருந்ததா இவ்வளவு சிக்கல் இருந்ததா இலங்கையை முழுக்க முழுக்க சீனா ஆக்கிரமிச்சு நிற்கிறதே இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு நல்லதா கச்சத்தீவு வரை காலடித்து வைத்து நிற்கிறான் சீனன் எங்கள் தலைவன் அந்த நிலத்தில் நிற்கிற வரை ஒரு சீனன் ஊடுருவி நீங்கள் பார்த்ததுண்டா மீனவர்களுக்கு இந்த பாதிப்பு வந்ததுண்டா இது கேட்க மாட்டார்கள் காவிரியில் தண்ணி தர முடியாது என்ற காங்கிரஸ் உங்க ஓட்டு அதை பத்தி வாயே திறக்காமல் இருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு உங்கள் ஓட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுடைய கருத்தை கேளுங்கள் கச்சத்தீவில் உங்கள் கருத்து என்ன ஒண்ணு இருக்காது முல்லை பெரியாற்றில் உங்கள் நிலைப்பாடு என்ன ஒண்ணு இல்ல கச்சத்தீவு உங்கள் நிலைப்பாடு என்ன நாங்கள் வந்தால் கச்சத்தீவு மீட்கப்படும் என்று சொன்னார்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிக்க ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது விவசாயிகள் விளை வைக்கிற பொருளுக்கு உரிய விலையாக அக விலையை நான் உறுதி செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் இருபத்தி நாலு வந்துட்டது பத்து ஆண்டுகள் போயிட்டது அதே விவசாயி அதே அதே கோரிக்கை வைத்து இன்றைக்கும் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறான் இன்றைக்கு ஒரு நாட்டில் வேளாண் குடிமக்கள் வீதிக்கு வந்தால் அதன் நாடு இல்லை சுடுகாடு ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழுது வளருது ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வீதியிலே நிற்கிறான் என்றால் அவன் அவனுக்காக நிற்கவில்லை நமக்காக நமக்காக நமக்கு உணவளிக்க அவன் வீதியில் நிற்கிறான் கேட்க நாதி இல்லை வீதியிலே நிறுத்தியவர்களுக்கு மறுபடியும் ஓட்டு போட்டு மறுபடியும் வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து இதே அடிமை வாழ்க்கை தொடரப்போகுதா அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் கச்சரிந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் உலக அரசியலை கவனிக்கிற என் இந்த தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள் மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதற்கு நான் தூய உள்ளத்தோடு சேவை செய்வேன் என்கிற மனம் இருந்தால் போதும் எங்களிடத்தில் பணம் இல்லை ஆனால் எந்த நம்பிக்கையில் நிற்கிறோம் உண்டியல் இயந்துகிறோம் கையேந்தி பிச்சை எடுக்கிறோம் திறன் நிதி திரட்சியில் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவுங்கள் என்று அதில் அவர்கள் போடுகிற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த காசை வச்சு தான் தேர்தல் எதிர்கொள்றோம் தேர்தல் பத்து ரூபாய் காசு வாங்கியதிலே ஒரு அரசியல் இயக்கம் ஒரு ரூபாய் வாங்காமல் இருக்கிறத நாம் தமிழர் மட்டும்தான் அதிகமாக வாங்கிய கட்சி பாரதிய ஜனதா எங்கெல்லாம் இடி ரைடு போச்சோ அமலாக்கத்துறை சோதனை போச்சோ அந்த முதலாளி பணம் வாங்கியிருக்காங்க இல்லைன்னு சொல்ல சொல்லு ஆறாயிரத்தி கோடிக்கு மேல பணம் நான் வந்தா ஊழலை ஒழிச்சிருவேன் கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன் எங்க ஒழிக்கிறதா அவன்கிட்ட வாங்கி ஒழிக்கிறதா அவன் வாங்கி வாங்கி ஒழிக்கிறதா எப்படி ஒழிக்கிறது பாகிஸ்தான்ல இருக்கிற நிறுவனத்துக்கு காசு வாங்கியிருக்கு அதுவும் புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதலுக்கு பிறகு அதுக்கு அடுத்தபடியாக அம்மா மம்தா வாங்கியிருக்காங்க அப்புறம் காங்கிரஸ் அப்புறம் திமுக திமுக எப்படி கட்சி நடத்துது ஒன்னும் போத பொருள் வித்தவன்ட்ட இன்னொன்னு லாட்ரி வித்தவன்ட்டை காசு வாங்கி கட்சி நடத்துது ஆட்சி சாராயம் வித்து நடத்துது தாஸ்மார்க்கு காசு வச்சு நடத்துது முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு புதுச்சேரி உள்பட முப்பத்தொன்பது உறுப்பினர்கள் பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போய் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைக்கு குரல் எழுப்பியது பேசியது பதிவு செய்த கருத்துகள் இந்த மண்ணு மக்களும் எதிர்கொள்ற சிக்கல்களுக்கு ஒன்றுகளே மீத்தேன் கொண்டு வந்ததே பெருமையாக பேசியவர்கள் இவர்கள் மக்கிய மரக்கழிவில் இருந்து சிங்கப்பூர் எடுக்கிறது மீத்தேனை பயோகேசை அப்படி நீங்க எடுத்துக்கொள்ள முடியாதா ஆடு மாட்டு கழிவு மனித கழிவில் இருந்து பயோகேஸ் தயாரிக்க முடியாதா முடியும் பிறகு இதற்கு பூமி தாயின் ஈரக்லையை சிறுநீரகத்தை இதயத்தை அறுக்கிறீர்கள் ஆழ குழாய்களை போட்டு எதற்காக தோண்டி தோண்டியும் தாயை காயப்படுத்தீர்கள் என்று கேட்டால் பதில் இருக்கார் அணு உலை இல்லை என்றால் மின்சாரத்தில் எப்படி தண்ணீரை அடைவீர்கள் அறிவார்ந்த தமிழ் பெருங்குடி மக்களே மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா இல்ல அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா அணு குண்டு மேல் அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகில் குடியிருப்பதும் ரெண்டு ஒன்று தான் நான் சொல்லல அணு விஞ்ஞானியே சொல்றான் உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாதுங்கிறான் எப்படி இதை கண்டுபிடிச்சிட்டு நோபல் பரிசு உலகம் கொடுக்கிறான் பாருங்க இதை கண்டுபிடிச்சிட்டு இந்த அணுவை கண்டுபிடிச்சிட்டு இது பேராபத்தை விளைவிக்கும் உலக மக்கள் எல்லாம் நம்மளை திட்டுவாங்கன்னு தன் பேரில் ஒரு விருது அறிவிச்சுட்டு போனான் ஆல்பர்ட் நோபல் அந்த விருதை தான் நோபல் பரிசு உலக தலை சிறந்த பரிசுன்னு வாங்கிட்டு இந்த ஆபத்தை மறந்துட்டு அந்த பரிசை பாராட்டிக்கிட்டு நம்ம ஒரு ஏமாளி கூட்டம் தொடர்ச்சியா ஏமாந்து ஏமாந்து ஏமாற்றுவர்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என் அன்பு தம்பி தங்கையிலே அருமை பெற்றோர்களே இம்முறை தெளிந்து துணிந்து வாக்கு செலுத்துங்கள் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் நாடாளுமன்றத்தில் என் தங்கையின் குரலை ஒழிக்க செய்யுங்கள் மரிய ஜெனிபர் அவர்கள் இளங்கலை பொறியியல் முதுகலை வணிக மேலாண்மை படித்தவர் அவரும் அவருடைய கணவர் தீபக் சாலமன் என்னுடைய தம்பி இருவரும் வெளிநாட்டிலே பணிபுரிந்தவர்கள் அந்த பணியை பெரிய சம்பளத்தை ஊதியத்தை இழந்துவிட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல அரசியலை உருவாக்கி உழைக்க வேண்டும் அரசியல் என்பது தூய தொண்டுள்ளத்தோடு ஆற்றக்கூடிய அரிய பணி என்பதை உணர்ந்து இங்கே வந்திருக்கிறார்கள் சாதி மதங்களாக நாம் நிற்கப் போகிறோமா அதை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வுக்குள் திரளப் போகிறோமா சாதியை பார்க்காது எதையாவது சாதிக்க பாருங்கள் என் தம்பி தங்கையிலே மதத்தை கடந்து மனிதத்தை நேசியுங்கள் மனிதம் ஒன்றே ஆக புனிதமானது என்பதை உணர்ந்து மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ் காங்கிரஸ் விட்டா பாரதிய ஜனதா ரெண்டு கர்மத்தை விட்டா உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நாம் தமிழர் என்ற தேசிய இன உணர்வோடு இந்தியாவை யார் ஆள்றது பிரதமர் வேட்பாளருக்கு என்ன பண்ணுவா பிரதமராக இருந்தவர் எங்களுக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க அப்புறம் நான் சொல்றேன் ஒன்றும் இல்லை யாரு பிரதமர் வேட்பாளர் என் நிலத்தில் நான் தான் இங்கே இங்கே மோடிக்கோ ராகுல் ஐயாவுக்கோ ஓட்டு கிடையாது ஐயா மோடிக்கெல்லாம் ஓட்டு கிடையாது ஐயா எம்ஜிஆருக்கு இருந்தது ஐயா கருணாநிதிக்கு இருந்தது அம்மா ஜெயலலிதாவுக்கு இருந்தது ஐயா ஸ்டாலினுக்கு இருக்குது ஐயா எடப்பாடிக்கு இருக்குது அடுத்து உங்க பிள்ளை சீமானுக்கு இருக்குது அதுக்கு தான் ஓட்டு இங்க பிரதமர் தான் யாரும் கேட்கல யாரு பிரதமர் யாரு பிரதமர் மீனவர் படுகொலையா முதலில் போய் இறந்தவன் என் இனம் சார்ந்தவன் என் ரத்த உறவு என்று எவன் கதறி துடிக்கிறானோ அவன் என்னுடைய பிரதமர் வேட்பாளர் என்னுடைய நதிநீர் உரிமைக்காக எவன் களத்திலே நிற்கிறானோ காவிரியோ கச்சத்தீவு மீட்போ முல்லை பெரியாற்று உரிமையோ என் நிலத்தின் வளத்தை போகும்போது தடுத்து போராடுகிறவன் தான் என் நிலத்தின் பிரதம வேட்பாளர் என்னை பற்றி எந்த கவலையும் இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் பெரும் வெள்ளத்திலே சென்னையிலும் தூத்துக்குடியிலும் நாங்கள் செத்து மிதக்கும் போது ஒரு எட்டு எங்களை பார்க்கல ஒரு எட்டு ஒரு முறை நாங்கள் இந்த நாட்டின் குடிகளா இல்லையே அப்புறம் தேர்தல் வந்தா மட்டும் எங்க மேல எப்படி உங்களுக்கு திடீர்னு இவ்வளவு பாசம் வருது ரொம்ப லவ் ஓவரால் எப்படி தேர்தல் வந்தா மட்டும் தேர்தல் வந்தா சிலிண்டர் விலையில இரநூறுவா குறையுது தேர்தல் வந்தா எல்லாம் நடக்குது குறையுது ஆ பெட்ரோல் விலை குறையுதுவாட்ரு கோ அதான் இது என்ன பெரிய பிரமாதம் அதம் ஒருத்தர் எனக்கு போட்டிருக்கா கூப்பிட்டு பேசுறான் அண்ணே அடே எங்களை எல்லாம் காப்பாத்தினேன் என்னடா பிரச்சனை சொல்லுனே அண்ணே ஒரு பொட்டளை முதல்ல ஆயிரம் ரூபாய்க்கு ஊத்திச்சுண்ணே கஞ்சா இப்போ ஒன்பதனாயிரம்னே அண்ணே எங்களுக்கு கிடைக்காம ஒன்பதாயிரம் விலையேற்றிட்டாங்கண்ணே நீ குரல் கொடுத்தா கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னுற விவசாய பிரச்சனைக்கு குரல் கொடுக்க சொல்ற மாதிரி சொல்றான் எப்படி இருக்கு பாருங்க நாடெங்கிலும் போதை சீரழிவு போதை சீரழிவு கஞ்சா ஆவினு கொக்கைன் ஏதாவது சொல்றான் ஸ்டாம்புங்கிறான் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பத்து பத்தாவது படிக்கிற பிள்ளைகள் பல பிள்ளைகள் கற்பமாக இருக்கிறார்கள் என்ன நடக்குது எல்லாமே பேராசிரியர்களாக ஆசிரியர்களாக வேலை பார்க்கிற என் தம்பி தங்கைகள் கதறி துடிக்கிறார்கள் பிள்ளைகள் நிறைந்த போதையோடு வகுப்பில் வந்து உட்கார்றாங்க எதையாவது செய்து காப்பாற்றாங்கிறாங்க நான் அதைத்தான் சொல்ல எதையாவது செஞ்சு ஒரு ஓட்டை போட்டு நாட்டை மக்களை காப்பாற்றி விடுங்க எங்களை ஜெயிக்க வச்சிருங்க தான் சொல்றோம் போட்டு பாருங்க ஓட்ட அப்புறம் பாருங்க நாட்டை நாங்க கெஞ்சது காரணம் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம் அதை விற்று விடாதீர்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்கிற தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதை ஊண்டப்படுகிறது என் உடன் பிறந்தார்களே எனவே அதை தூக்கி வீசுங்கள் ஐநூறு ஆயிரத்திற்கு மதிப்பு மிக்க நம் உரிமையை வித்து விடாதீர்கள் ஒரு நாய்க்குட்டியின் விலை இருபத்தி ஐயாயிரம் ஒரு பன்னிக்குட்டியின் விலை என்ன ஒரு கோழியின் கோழியின் விலை என்ன என்ன விலை அதுக்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இல்லை கழுத குட்டி கூட பத்தாயிரம் இன்னைக்கு அதுக்கு இருக்கிற மதிப்பு கூட நம் வாக்குக்கு இல்லை நம் உரிமைக்கு இல்லை என்றால் பெருத்த அவமானகரமானது எனவே அன்பிற்குரிய சொந்தங்கள் என் அருமை உடன் பிறந்தார்கள் பேரன்பு கொண்டு உங்களை நேசித்து நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை கைவிட்டு விடாது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரின் என் அன்பு தங்கை மறிய ஜெனிபர் அவர்களுக்கு இந்த ஒளி வாங்கி மாய்க்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாலும் நாம் தமிழர்